Welcome to myworld. நான் உங்கள் ஸ்வேதா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ் ஆகக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் டிப், நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறவங்களா இருக்கலாம். காலையில் எழுந்து என்ன சமைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும். நைட்டே நீங்கள் அதுக்கு பிளான் பண்ணி அந்த காய்கறிகளெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எடுத்து போட்டு சமைச்சிட்டு போயிடலாம். கூட பத்து நிமிஷம் தூங்கி எழுந்திரிச்சிக்கலாம். நைட்டு நீங்கள் டிவி பார்த்துட்டே உங்கள் ஃபேமிலியோட எல்லாருக்கிட்டையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பேசிகிட்டே இந்த மாதிரி காய்கறிகளை கட் பண்ணி வச்சிடலாம். கீரை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நைட்டே கிளியர் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்து அழகாக சமைச்சிட்டு போயிடலாம். நல்ல சாப்பாட்டாக சாப்பிடலாம். இப்போ டிப் டூ பார்க்கலாம். நம்ம இட்லி மாவுக்கு உளுந்தெல்லாம் ஊற வச்சு அரைப்போம் இல்லையா? எடுத்தோடனே நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைக்கும் போது மாவு நல்லா புசு புசுன்னு மேலே எழும்பி வரும். எடுத்தோடனே நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது அடியிலேயே ஓட ஆரம்பிச்சிடும், மாவு நிறைய வராது. அரிசி மாவு அரைக்கும் போது தண்ணி அதிகமாக சேர்த்து தான் அரைக்கணும், அதுக்கு தெளிக்கலாம் கூடாது. உங்களோட கிரைண்டர் ரொம்ப ஹீட் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் கோல்டு வாட்டர் கூட யூஸ் பண்ணி அரைக்கலாம். அப்போ வந்து அந்த ஹீட்டுக்கும் கோல்டுக்கும் மாவு சீக்கிரம் சூடாகாமல் இருக்கும். இப்போ தேர்ட் டிப் பார்க்கலாமா? தேங்காயெல்லாம் பொதுவாக நம்ம உரித்து வைக்கும்போது ஃபுல்லாக உரிக்கக்கூடாது, கொஞ்சம் அது மேலே நார் இருக்கணும். நீங்கள் ஃபுல்லாக உரிச்சிட்டிங்கன்னா ஓடு வந்து சீக்கிரம் வெடிப்பு விட்டுடும், தேங்காய் வந்து வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் தேங்காவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது ஃப்ரெஷ்ஷாகவே ரொம்ப நாளைக்கு இருக்கும். நீங்கள் வெளியே வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஒரு மாதிரி பிச பிசன்னு ஆகிடும். இப்போ ஃபோர்த்து டிப் பார்க்கலாம். மீனில் மசாலா வந்து ஒட்டாமல் வறுக்கிறதுக்கு நீங்கள் அதை மேரினேட் பண்ணி கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்து ஃப்ரை பண்ணலாம். கூட கார்ன்ஃப்ளவர் மாவு கடைசியாக வறுக்கும்போது கொஞ்சம் போட்டு வறுத்தீங்கன்னா ஒட்டாமல் வரும். இப்போ ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பாவக்காய் செடி வச்சுருந்தீங்கன்னா காய்கள் நல்லா எடுக்கணும்னா அதில் புளிச்ச மோர் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா காய்கள் நிறைய காய்க்க ஆரம்பிக்கும். இந்த காயை சமைக்கும்போது கசப்பு அதிகமாக இருக்கும். கசப்பு இல்லாமல் பாவக்காய் சமைக்க காய்கறி கட் பண்ணி கல் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு செஞ்சிங்கன்னா கசப்பு பாதியாக குறையும். சிக்ஸ்த்து டிப், இது நிறையா லேடிஸ்க்கு தெரிஞ்ச டிப்பாக தான் இருக்கும். ஆனியன் சீக்கிரமாக வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கணுன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அதே மாதிரி தக்காளி சீக்கிரம் வதங்கணும்னா மஞ்சத்தூள் போட்டு வதக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சீக்கிரமாக வேலையாகும். செவன்த் டிப், இது அவ்வளோ பெரிய டிப்லாம் கிடையாது. இந்த மெலாம்பழம் இருக்கு இல்லையா, வெயில் காலத்தில் எல்லா வீடுகள்லையும் இது வாங்குவாங்க. வாங்கிட்டு இந்த விதைகளெல்லாம் அப்படியே தூக்கி போட்டுறாங்க. நிறைய வீடுகளை தூக்கி போட்டுறாங்க. இல்லை யூஸ் பண்ணுறவங்களும் அப்படி அப்படியே எடுத்து காய வச்சு யூஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மேலே எக்ஸ்ட்ரா தேவையில்லாத நார் மாதிரி இருக்கும், அது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்புறமா நீங்கள் காய வச்சுட்டு சும்மா போர் அடிக்கும்போது கொறிச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பொறுமை இருந்தால் உரித்து நம்ம இந்த கேசரியெல்லாம் செய்வோம் தெரியுமா, அந்த மாதிரி கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ எயித்து டிப் பார்க்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். வேர்க்கடலை வந்து நம்ம தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். வீடெல்லாம் பரவிடும், ஊதி ஊதி எனர்ஜியே போகும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம இது மாதிரி ஓட்டை போட்ட பேஸ்கெட் எதுலையாவது போட்டு ஜலிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது வேர்க்கடலை நமக்கு தனியாக கிடச்சிடும். அந்த டஸ்ட் எல்லாம் குப்பையும் ஒரே இடத்துல சே சேர்த்து இருக்கும் நமக்கு. இது கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இதை நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். நைன்த்து டிப் பார்க்கலாம். நம்ம குக்கரில் வருது தெரியுமா, அந்த ரப்பர் மாதிரி அந்த கேஸ்கட், அது வந்து அதிக ஹீட்டால் ரொம்ப தளர்வாயிடும். இதனால் நீங்கள் எப்போ சமைச்சாலும் சைடில் ஊற்றிட்டே இருக்கும். இதுக்காக நீங்கள் அதை மாற்றணும்னு கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சுருங்க. இந்த கோல்டான ப்ளேஸில் வைக்கும்போது அது கொஞ்சம் இறுகி இருக்கும். அடுத்தடுத்து நீங்கள் சமைக்கும்போது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். டென்த்து டிப். இது டிப் வந்து எப்படி சொல்கிறது, நம்ம உப்பெல்லாம் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்கும்போது ஒரு மாதிரி ஈர்ச்சிட்டே இருக்கும், ஈரமாகவே இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு பீங்கானில் மண் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. மாதத்தில் நம்ம செய்கிற முதல் செலவு உப்புக்கு பண்ணுறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸை நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Stay connect.